Pongalur Manikandan, அதிமுகவில் நிறைய மாற்றுக் கட்சியினர் வந்து இணைவார்கள், திமுகவுக்கு மாற்றாக அணியை உருவாக்கிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிற போது அங்கு வருவார்கள் அப்படின்னு நினைத்தவங்களை விட அங்கு இருந்தவர்களும் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க பொங்கலூர் மணிகண்டன்?
பெரிய நீங்க அதிமுக சியாமன் மிக தெளிவா சொன்னாங்க. அதாவது இது அதிமுக மிகப்பெரிய கடலுங்க. அந்த கடல்ல சில துளிகள் வெளியேறுவதும் சில துளிகள் உள்ளே வருவதும் இயல்பான ஒன்று. இரண்டாவது, நீங்க அண்ணன் சியாம் சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா திமுக அமைச்சராக இருக்கிற பல பேர் அதிமுக இருந்தவர் தான். இவரெல்லாம் போயும்போது அதிமுக யாராலும் சிரித்து போயிருங்க. ஏன்னா தொண்டர்கள் வளர்ந்தாங்க. இன்னும் தலைவர் தொண்டர் இதை தாண்டி இடையில இருக்க எல்லாருமே எம்ஜிஆர் காலத்துல திருநாவுக்கரசர் எல்லாருமே ஜீரோ தான். நம்ம ஒன்று தலைமை பதவி எடுத்து மட்டும் பொதுச் செயலாளர் தான். பொதுச் செயலாளர் தான் கட்சியுடைய முகமாக இருப்பவர். அவரை நம்பித்தான் கட்சி இருக்கிற தொண்டர்கள் இருக்காங்க. அப்போ அதை தாண்டி உள்ளே வருகின்றவர்கள் வெளியே போகின்றவர்கள் அபிலாஷை ஏற்பட்டு போலாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்கத்திற்கு எந்த சரிவையோ செயலாளத்தையோ பாதிப்பு உருவாக்காது. ஒரு ஆசை இருக்குங்க.
இல்ல
அண்ணன் சியாமன் சொன்ன மாதிரி இந்த தொழில் நிற்கிறா, இப்படி பதவி வரலாம்ங்கிற அபிலாஷை இருக்கு. அதாவது எப்படி அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப போலாம் வரலாம். அதை பத்தி வந்து கவலைப்படுகிற எந்த கட்சியும் நடக்காது சார். இது வந்து பெரிய விஷயம் அல்ல.
இல்ல, என்னன்னா கட்சியை விட்டு வெளியில போறதுக்கு காரணம் இருக்கணும்.
அதிமுக
காரணமே இல்லாம கட்சியில மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்து பார்க்கப்பட்டவர்கள்லாம் கட்சியிலிருந்து வெளியில போறாங்கன்னா அதை யோசிக்காம இருக்கக்கூடாதுல்ல.
நீங்க சார், நீங்க நாவலர் நெடுஞ்செழியன் திமுக பொதுச் செயலாளர்,
அப்போ இருக்கிற கட்சி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு தானே அர்த்தம்.
நீங்க அப்படி எப்படி சொல்லுங்க? திமுக அதிமுக எல்லா கட்சியிலுமே மிகப்பெரிய தலைவர்கள் வெளியேறாங்க. அப்ப நம்பிக்கை இல்லாம போய் நம்பிக்கை உருவாக்கி ஒரு கட்சிக்கு காணாம போச்சுன்னா அதெல்லாம் இல்லை. நீங்க மிகப்பெரிய ஜாம்பவான்களா இருப்பவங்கெல்லாம்
இல்ல அங்க முரண் இருக்கும். திமுக சார், திமுக இப்ப போறாங்கன்னா ஏதோ முரண் இருக்கும். இப்ப அதிமுக அந்த முரண் இருந்து தான் வெளில போயிருக்காங்களா? இப்பதான் சார் பாஜக இருந்து வந்து அதிமுக சேர்ந்தாங்க.
சார் சார் நீங்க யாரு சார்? நீங்க அதாவது ஒரு கட்சிக்கு வராது, இந்த கட்சி வராது, அந்த கட்சி போறாது, அவர் சொந்த விருப்பம் அது. அதை வந்து நீங்க எப்படி தடுப்பீங்க? இது அக்ரிமெண்ட் நடத்துறது அப்படி இல்லை. நான் இருக்கேன்னு சொன்னா இப்போ அக்ரிமெண்ட் கூட பேசிக்கிறோம், அப்படி எதுவும் அல்ல. அதாவது அவருக்கு பிடிக்குது வர்றாரு, பிடிக்கல போறாரு, அவ்வளவு. என்ன செய்வீங்க?
அப்போ எடப்பாடி
இது வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
பழனிசாமிக்கு கூட்டணி அங்க ஒரு நெருக்கடி போயிருக்கு, இன்னொன்னு கட்சி பிரிந்திருக்குங்கிற ஒரு நெருக்கடி, உள்ள இருக்கிறவங்களும் கட்சி முரண்பட்டு வெளியில போறாங்க. ஒரு மும்முனை நெருக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு 2026 இருக்கு.
இல்ல கோபால் சார், நீங்க சொல்றதுல வெளியேறுவார் யார் வெளியேறும் சொல்லுங்க. நீங்க மூத்த அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் யார் போயிடாங்க? இந்த மாதிரி போனார்களாலேயே நான் எந்த பாதிப்பும் அதிமுக இல்லைன்னு சொல்றேன். அதாவது யாரோ ஒருவர் வேறு கட்சிக்கு வந்தாரு, அவர் இந்த கட்சியை வந்து விலகி போயிட்டார் என்பதை தாண்டி இது குறித்து தெளிவாக பேச வேண்டியது, சிந்திக்க வேண்டியது அதிமுக அவசியமே இல்லை. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் கட்சி வந்து இருக்காங்க. அவர்களே இது மாதிரி மிகப்பெரிய பேரழிவுத்தை பார்த்த அண்ணன் சியாமன் சொன்ன ஒரு கருத்து அதுதான் கருத்து. அதாவது Prashanth Kishore என்பவர் ஒரு நபர் அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஊரிலும் உண்டு. ஒவ்வொரு ஊரிலும் தேர்தலுக்கான வியூகத்தை சொல்லக்கூடியவர் உண்டு. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும், ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும், தலைமை நிர்வாகிகளும், ஒன்றிய தேர்தல் நிர்வாகிகளும் ஒரு வியூகம் அமைப்பாளர்கள் தான். அவருடைய வியூகத்தை அடிப்படையில் தான் வெற்றி தோல்வி மாறி மாறி வருதுங்க. அதனால இதன் பொருட்டாக அதிமுகவுக்கு ஒரு பெரிய சேரவர்களும் சொல்ல முடியாது. இதெல்லாம் தெரிவிக்க அவசியமே இல்லை. அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தில் எடுக்கிற முடிவுகளுக்கெல்லாம் அதிமுக வந்து யோசிக்கவே இல்லை, சிந்திக்கவே இல்லை. இவர்கள் தான் வந்து நீங்க பெருசா நினைக்க அவர்களாம் போயிட்டாங்க, யாரெல்லாம் போயிட்டாங்க சார்.
இல்ல இல்ல, சிந்திக்காம இருக்க முடியாது பொங்கலூர் மணிகண்டன் சார்.
தேமுதிக போது சார் நீங்க நானே பேசுறேன் சார் சார்
நீங்க அதிமுக சிந்திக்காம இருக்க முடியாது. அதாவது திமுகவுடைய ஃபைனல் இயர்ல இருக்கிறாங்க, கடைசி ஆண்டுல இது பயணித்துக் கொண்டிருக்கும் போது இந்த 2026 தேர்தலை தன்னோட அணி அமைப்பாங்கன்னு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு. பெரிய பெரிய கட்சியில இருந்து போய் சேர்றாங்க.
சார் நீங்க ஒண்ணு சார், நான் பல புதிதாக உருவாக ஒவ்வொரு கட்சியை பற்றி சொல்ல விரும்பல, சொல்ல நிறைய சொல்ல விரும்பல. நீங்க திமுக உடையப்பட்டது, பல மாவட்டத்தில் போனாங்க, முக்கிய தலைவர் போனாங்க, இந்த அதிமுக இருந்து திருநாவுக்கரசு எத்தனையோ பேர் போனாங்க வந்தாங்க. அந்த கட்சி திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வந்ததாக பாருங்க. அவர்கள் போனதான கட்சி தலைவர்களுக்காக சென்று பாருங்க. இதே சார் அவர் இருந்த நாள் கட்சி வெற்றி பெற்றதான் பாருங்க, ஒண்ணுமே இல்லை.
பழைய வரலாற்றையே நம்பிட்டு இருக்கீங்களா சார்?
அப்போ
புதிய வரலாறு யாரும் படைக்க முடியாது அப்படிங்கிறது உங்களுடைய நம்பிக்கையா இருக்கா?
சார் நீங்க இந்த கட்சியினுடைய அடித்தளம் உறுப்பினர்கள், தொண்டர்கள். இந்த தொண்டர்கள் வளர்ந்தால் கட்சியை வந்து உறுதிப்படுத்துவது ஒழிய
நான் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு சார், அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, நான் மறுக்கல. நான் கேட்கறது புதிய ஒரு களம், புதிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? புதிய களம் இன்னைக்குள்ள புதிய வாக்காளர்கள் உருவாக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல, நான் சொல்றது என்ன, ஒரு கட்சிக்குள்ள உருவாகிற போது நாம் உடனடியாக போய் சேர்ந்து கொண்டால், ஒரு நபரை வரிசையை நாமும் முக்கிய பொறுப்பு இருந்து கொண்டால் அடுத்து வெற்றி வாய்ப்புள்ள நமக்கு பங்களிக்கும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டு போறாங்க. இது வந்து புதிதாக கட்சி எல்லா கட்சியும் பொருந்துங்க. நான் போற ஒரே பாட்டுங்க, அது வந்து பெரிய விஷயம் அல்ல. இது குறித்து எந்த கட்சியும் கவலைப்படாது.
இல்ல, தேர்தல் வியூக அமைப்பாளர்களே சில கட்சிகளை நோக்கி செல்கிறார்கள் அப்படிங்கும்போது அவர்களுக்கு எந்த கட்சி 2026 பிரதானமாக செயல்படும் அறியாமலா, ஒரு ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட் இல்லாமலையா போய் சேருவாங்க?
எப்பவுமே தலைவர் மீது நம்பிக்கையும். சார், நீங்க தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் சியாமன் வந்து சொல்றேன், 6 பேர் தேர்தல் நின்று என்னன்னாங்க, வீகத்தை அமைப்பாங்க. அந்த வியூகத்தை செயல்படுத்த வேண்டியது தலைவர்கள், அதை கடைபிடிக்க வேண்டியது தொண்டர்கள். அவர்கள் இருக்கிறவரை முச்சயம் அல்ல, அடுத்து பழனிசாமி அல்ல, செந்தில்குமார் அல்ல, யாருனாலும் வரலாங்க. ஆனால் தலைமை தொண்டர்கள் இது மட்டும் மாறாது. அவர்களால் செய்யணும் சார். ஏன் நான் அந்த ஆர்டர் வச்சுங்க, நான் வீகம் கூட மாறல, நான் ஆலோசனை சொல்லுவாங்க.
சார்
ஆனா செயல்படுத்தக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அந்த பொறுப்பவர்கள் யாராவது மாறுபட்டு வேலை சென்று இடம் மாறி செயல்படுது.
சார்
அடி கிராமங்களிலிருந்து வரை அவர்கள் நிரம்பியிருக்காங்க. அந்த நிரப்பதை எவராலும் சிதறப்படுத்த முடியாது, சேதப்படுத்த முடியாது, தலைப்படுத்த முடியாது.
நான் ஒண்ணு சொல்றேன் சார், அதிமுக பலமா இருக்கு, உங்க புள்ளிலே விட்டுறேன். அதிமுக பலமா இருக்கு, ஆனால்
புள்ளிகளை பலமா இருக்கிற உண்மை, அந்த புள்ளியெல்லாம் அல்ல, அதுவே உண்மைங்கிறான்.
ஆனால் எதிராக அணிகளும் பலமாக உருவாகி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ள மறுக்கிறாங்கல்ல
நீங்க நான் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நெஞ்சுக்கு மீதி 6 படிச்சேன்
சார். இந்த மாதிரி நேரத்துல யாரெல்லாம் தன் கட்சியில சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்க்கிறது தானே சார் தேர்தல் வியூகம். விஜய் கொண்டு வந்து சேர்க்கிறாரு சார்.
சார். அதாவது இல்ல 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 இல்ல, நீங்க ஒரு செய்தியாளர் மட்டும் சொல்றீங்க, அதாவது ஒரு விளம்பரமான ஆள் செய்தியாளர் அவங்க தெரிஞ்சுக்கணும். ஆனா ஒவ்வொரு ஊர்களிலிருந்தும் வந்து அதிமுக இந்த ஒரு வார காலமாக இளைஞர்கள் பாருங்க, பொறுப்புகளை ஒவ்வொரு மட்டத்திலும் எடப்பாடியார் நியமித்துக் கொண்டே வரார். நிறைய மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள். அப்போ இதை என்ன சொல்றீங்க, புதிய நிறைய வராங்க, நிறைய சேர்றாங்க. அப்போ உங்க சேர்க்கை வந்து நிறைய பேர் இருக்குங்க, பழைய கொடுத்துட்டே வர்றாங்க. கட்சியில அடுத்த அடுத்த ஏற்கனவே தேடிட்டு இருக்குது. அப்ப இதுதான் கட்சி பண்ணுவீங்க, ஒரு வருவாங்க, ஒரு சிலர் போவாங்க. இது வந்து இயல்பாக நடக்க ஒன்றுதான். எந்த 25,000 இல்ல திமுக எடுத்துங்க, அதிமுக அதிமுக எடுத்துங்க, யாரும் பாருங்க, அந்த ஆள் மீடியம் ஆச்சு, போன வாரம் பழைய மார்க்கு தெரியும் நீங்க. அவர் எல்லாம் இதையெல்லாம் ஒரு பொறுத்தாக ஊடகங்கள் விவாதிக்கிற காரணத்தால இதை அவசியத்தை கிடையாது.
சரி
அதிமுக தந்தைகளால்.
சரி.